ரகுராம் கதிரை வந்து அடித்த உடனே, யாரை கேட்டு ஏன் புருஷன் அடிக்க நீ யார், உன்னை விட இந்த வீட்டை விட எனக்கு அவன்தான் முக்கியம்னு கதிர் கையை பிடிச்சிட்டு நம்ம தனா வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ரகுராமுக்கு ஒன்றும் புரியல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட தன்னோட விருப்பத்தை எல்லாம் வந்து சொல்கிறாங்க நம்ம தனா. பார்த்தா இது எல்லாம் கனவு போல தெரியுது. ரகுராம் வந்து அப்படியே கையை பிடிச்சிட்டு வந்து உட்காந்துடுறாப்புல. வேணாம், இனிமேட்டு அப்பா கிட்ட இந்த முடிவெல்லாம் வந்து சொல்லக்கூடாது, சொன்னால் அப்புறம் பிரச்சனையாயிடும், நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு இருப்போம், அப்பா தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் தனா வந்து யோசிச்சுட்டு அப்படியே இருக்காங்க. மாயா வந்து கேட்குறாங்க, நீ என்ன சொன்ன, ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உன்னோட உரிமை உன்னோட கணவனை நீ கேட்க போகிறேன்னு தானே சொன்ன உங்கள் அப்பா கிட்ட, உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் தப்பு தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல, எல்லாத்தையும் வந்து புரிய வச்சிருக்கலாம்ல, நிச்சயம் நீ கேட்டிருந்தா நடந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மாவும் மாயாவும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இல்லைம்மா, அப்பாவுக்கு சின்ன விஷயம்னாலே தாங்காது, நானும் கதிர் பக்கம் போயிட்டேங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அப்பாவோட நிலைமையை நினச்சா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே சரி நீ எடுத்த முடிவும் கரெக்டு தான், பெரியப்பா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது கதிர் மாட்டுக்கும் மொட்டை மாடியில் ரொம்ப சோகமாக இருக்காங்க. இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா, தனா வந்து சொல்லுவான்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும் அவளுக்கும் அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து மாடிக்கு வந்து நிற்கிறாங்க. என்னடா கஷ்டப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லை தனா, நானும் கொஞ்சம் மாறும்னு நினச்சேன், ஆனால் இன்னமும் இப்படியே தான் இருக்க போகுதுன்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பெரியப்பா தான் முக்கியம், பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம மாயாவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் மாறதான் போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ரகுராம் மாட்டுக்கும் என் பொண்ணுக்கிட்ட என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து நான் நிறைவேற்றி தரப்போகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா தனா சொல்லு தனாங்கிற மாதிரி அந்த இடத்துல மாயாவும் நம்ம ஜானகி அம்மாவும் பேசுகிறாங்க. அவளுக்கு ஆசையெல்லாம் இருக்குங்க, அது என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சி நிறைவேற்றி தரணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என் பொண்ணோட ஆசை என்னன்னு எனக்கு தெரியாதா, நான் அதை நிறைவேற்றுவேன், சொல்லாமையே புரிஞ்சுப்பேங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. ஏண்டா சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு பேசுகிறாங்க நம்ம மாயா. உடனே நான் கதிர்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு கதிர் கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. சாரிடா அப்பா கேட்டார், நான் சொல்லியிருக்கலாம், ஆனால் என்னால் முடியல அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து கையை எடுத்துட்டாங்க. உடனே பரவாயில்ல தனா, நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு சொல்லி தனா கையை பிடிச்சி நம்ம கதிர் வந்து பேசுகிறாங்க. இதை ரகுராம் வந்து பார்த்துட்டாங்க. செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே ஏய் கதிருங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க நம்ம ரகுராம். உடனே தனாக்கு என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அந்த இடத்துல. உடனே என்ன தைரியம் இருந்தால் என் பொண்ணு கையை பிடிச்சி பேசுவ, தனா உங்களோட மகளாக இருக்கலாம், என்னோட மனைவி. நான் என் மனைவி கிட்ட பேசுகிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு கதிர் சொன்னோன்னே, ஆல்ரெடி போட்டி நடக்கும்போது நான் போட்டி பார்க்க வந்திருக்கேன், நீங்கள் யார் வெளியில் போக சொல்கிறதுக்குன்னு சொன்ன கோவத்தை எல்லாத்தையும் இப்போ வந்து காட்டுறாங்க. பாத்தியான ஓ முன்னாடியே கதிர் எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கான்னு பத்மாவும் பார்வதியும் வேற சேர்த்து கோத்து விட்றாங்க. உடனே இவன்லாம் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தனாவோட ஆசையும் எதுவும் நிறைவேற்ற முடியாது. பத்மா வந்து பேசுகிறாங்க, அண்ணா தனாவோட ஆசையே கதிரை பார்க்கக்கூடாதுன்னு தான். அத்தை தேவையில்லாமல் நீங்கள் வேற அப்பா கோவத்தில் இருக்கிறப்ப இது மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஆமாம் தனா, அதுதான் உன்னோட ஆசைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு கதிரா கண்ணா அப்படின்னா கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடித்து முடித்தோடனே தனா வந்து தடுக்கலான்னு போகிறப்ப நம்ம ஜானகி அம்மா வந்து தடுக்கிறாங்க, கையை பிடிச்சி நிப்பாட்டுறாங்க. எதுவும் பேச வேணாம், அமைதியாக இருந்தோன்னே, இனிமேட் நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுடா, தப்புக்கு மேலே தப்பு பண்ணி நான் உன்னை எப்படியெல்லாம் வளர்த்தேன், ஆனால் நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன்னு சொல்லி வீட்டு வாசலில் பிடிச்சி தள்ளி விட்றாங்க. கதிர் மாட்டுக்கும் கீழே நிற்கிறாங்க. இனிமேட்டு சொல்கிறேன்டா, எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதே மாதிரி உனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னோன்னே ஜானகி கையை உதறி விட்டுட்டு ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம கதிரை அடிக்கலான்னு ரகுராம் வந்து கை தூக்கி வரப்ப தனா வந்து நின்னோன்னே அப்படியே, என்ன தனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவனை அப்படியே போக விட்டுறலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தான் பத்மாவும் பார்வதியும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தனா ஏதாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது, தனா உன் மனசு கஷ்டமாக இருக்குன்னு தெரியுது, அவனை அப்படியே போக விட்டுறலாம், சும்மானு இருங்க, என் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் என்ன தேவைன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன், இத்தனை நாளாக சொல்லாமல் இருந்ததெல்லாம் தப்பாக போச்சு, அப்பா உங்கள் மனசு கஷ்டப்படும் தான் நான் இத்தனை நாளாக அமைதியாக இருந்துட்டேன், எனக்கு கதிரை தான் பிடிச்சிருக்கு, அவன் கூட சேர்ந்து வாழணும் தான் நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு எதுவும் புரியல. அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. ஜானகி வந்து இதெல்லாம் எப்படி தனா வந்து பேசுகிறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. இது எதுவுமே வந்து கனவு இல்லை, நெத்தி அடியே அடிக்கிறாங்க. நம்ம தனா வந்து ரகுராம் கிட்ட, ஏன் புருஷனை கை நீட்டி அடிக்கிறதுக்கு நீங்கள் யாருப்பா, நான் வந்து சொன்னேன்னா கதிரை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு, கதிர் எவ்வளோ நல்லவன் தெரியுமாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, தனா யாரை எதிர்த்து பேசுகிற, என்னென்ன பேசுகிற அளவுக்கு என்ன தைரியம் வந்துச்சு, முதல்ல நீங்கள்லாம் யார், உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களா, குடும்பத்தில் எதுவுமே நல்லது நடக்கக்கூடாது, நீங்கள் மாயாவோட வாழ்க்கையை முற்றுப்புள்ளி வைக்கிறீங்கள அதோட நிப்பாட்டிக்கங்க, நான் மட்டும் மாயா இடத்துல இருந்திருந்தேன்னா இங்கே நடக்கிறதே வேற, அப்பா நான் இப்போ உன்கிட்ட பேசணும், எனக்கு கதிர் தான்ப்பா முக்கியம், நீயா இத்தனை நாளாக கதிரான்னு பார்க்கும்போது நீ தான் முக்கியம்னு நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ எப்போ கதிரை பிடிக்காத மாப்பிள்ளையாக நினச்சிக்கிட்டு இருந்த அது வரைக்கும் பரவாயில்ல, ஆனால் இப்போ வேண்டாத மாப்பிள்ளையாக நினச்சி வீட்டை விட்டு துரத்தணும், எனக்கும் கதிருக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு நீ சொல்லிட்டியோ, இப்போ ஏன் நான் முடிவெடுக்கலைன்னா என்றைக்குமே முடிவெடுக்க முடியாது, தனா வேணாம் தனா எதுவும் பேசாத அமைதியாருன்னு கதிர் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னடா என் பொண்ணு மனசை வந்து கலைச்சிட்டியா, இல்லைப்பா எனக்கு கதிர் தான் முக்கியம், நீ எனக்கு தேவையில்ல, என் புருஷனை நீ வாய் நிறையா மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட வைப்பேன்ப்பா, நான் ரகுராமோட பொண்ணு சரியா, நான் இந்த வீட்டை விட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை, நான் கதிரோட தான் போகணும்னு நீ முடிவு பண்ணனா எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லைப்பா, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது தனா அண்ணனை இழுத்து பேசிக்கிட்டு இருக்க, வாயை மூடு பத்மா, தேவையில்லாமல் என்கிட்ட பேச வராத, என்னை பொறுத்தளவு கதிர் தான் எல்லாமே, கதிர் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னா சொல்லுப்பா, நான் இந்த வீட்டில் இருப்பேன், உனக்கு கதிர் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தோணுச்சுன்னா நானும் இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் எதுவும் சொல்ல முடியாமல் நீயா பேசுகிறதானா, என்னால் நினச்சி கூட பார்க்கல, எல்லாரும் வந்து என்னை எதிர்த்து பேசினாலும் நீ என்னை எதிர்த்து பேச மாட்டேன். ஆமாப்பா உனக்கு ஆதரவா நான் ஆரம்பத்துலேருந்து இருந்தேன், அதாவது நீ தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு இருந்தல்ல, அப்பயே எனக்கு தெரியும் கதிர் தான் என்னோட மாப்பிள்ளைன்னு என்னோட புருஷனு. ஆனால் நீ வந்து தேவையில்லாமல் உன் மனசு கஷ்டப்படும்னு நினச்சி நினச்சி என் மனசை பற்றி நீ யோசிக்காமையே விட்டல்ல, கதிர் எவ்வளோ நல்லவனு கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லாருக்கும் வந்து புரிய வச்சு நான் திருப்பியும் இந்த வீட்டு பொண்ணாக ஆகிறேன், கதிரோட தான் வீட்டுக்குள்ளே வருவேன்னு சொல்லிட்டு நம்ம தனா மாஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. ரகுராமுக்கு என்ன சொல்லணும்னு தெரில, என்னடா இவ இப்படி சூப்பராக வந்து பேசிட்டாளே அப்படின்னு சொல்லி ஜானகிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ரகுராம் வந்து எதுவுமே யோசிக்க முடியாமல் அப்படியே படிக்கட்டில் வந்து அசந்து போய் அப்படியே உட்காந்துடுறாங்க தூணை பிடிச்சிக்கிட்டு. ஏங்க ஏங்க தண்ணி கொண்டு வரேங்க அப்படின்னு சொல்லி குடிங்க அப்படின்னு சொல்லும்போது ரமணி பாட்டியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராம் கவலைப்படாதப்பா, தனா ஏதோ தெரியாமல் பேசிட்டா, தெரியாமல் பேசிட்டாலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சின்ன வயசில் தனாவை வாங்கும்போது தூக்கி கொஞ்சனப்ப எட்டி உதச்சப்ப இதிலெல்லாம் கிடைச்ச சந்தோஷத்தை விட அவள் இப்போ பல மடங்கு திருப்பி கொடுத்துட்டா, எனக்கு ஜீர்ணிக்கவே முடியல. கதிர் என் பொண்ணை என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டான், இது எல்லாம் தனா வந்து பேசலைன்னு கதிர் தான் பேசியிருக்கான் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பத்மா பார்வதி எந்த நேரத்தில் என்ன பேசணும்னு தெரியாதா? ஜானகி வந்து ஆவேசமாக வந்து பேசுனாங்க. நம்ம மாயாவும் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.